அதை அகற்றினாருக்கு கடிதம் எழுதினார் என்று சொன்னால் ஹெச் ராஜாவை போல் இருப்பார், அண்ணாமலையை போல் இருப்பார். ஆகவே நாம் இவற்றை முறியடிக்க வேண்டிய காலத்தின் கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒன்றை மட்டும் நான் சொல்லிக் கொண்டு அவர் இந்த பிரச்சனையை தீர்க்க வேண்டும். அப்படி மூன்றாம் நபர் பிரச்சனையை தீர்க்கும் பொழுது அதற்கு ஒரு தீர்வை சொல்ல வேண்டுமே தவிர, இந்த சொத்தில் எனக்கும் பங்கு இருக்கிறது சொன்னால் என் தகப்பனுக்கு யாரா என்ற வார்த்தையோடு முடிக்கிறேன். நன்றி.
சாந்தியும் கருணையும் அமைதியும் இந்த நிகழ்வினிலே இந்தியாவிலே ஒரு கொடூரமான திட்டத்தை அமுல்படுத்தி இருக்கின்ற இந்த மோடி அரசை கண்டித்து ஜமாத்துல் உலமாவின் சார்பாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கண்டன பொதுக்கூட்ட நிகழ்விற்கு நான் சார்ந்து இயங்கக்கூடிய தமிழக மக்கள் ஜனநாயக கட்சியின் சார்பாக எனது நெஞ்சார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றியையும் உங்களோடு பகிர்ந்து கொள்கின்றேன். படுத்துகிறார்கள் என்றால் இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை நாம் அறிந்து கொள்ளப்பட வேண்டும். தொடர்ந்து இசைய ஜனநாயக மரபு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்காக ஒற்றை வரியில் அமைதி காத்து நிற்கின்றோம். இந்திக்காக உயிர் நீத்து இந்திய ஒன்றியத்துக்கே இந்த சொத்துக்களை நீங்கள் அபகரிப்பதற்கு திட்டம் தீட்டுகிறீர்கள். இஸ்லாமிய மக்களை பழி வாங்குவது, தலித் மக்களை பழி வாங்குவது, பள்ளிவாசல்களை இடிப்பது, சர்ச்சுகளை இடிப்பது, இதுதான் மோடியுடைய லட்சணமா என்பதை நான் கேள்வியாக எழுப்புகின்றேன். மோடி இந்த நாட்டிற்கு பிரதமராக வருவதற்கு முன்பு 1 லிட்டர் பெட்ரோல் 60 ரூபாய்க்கு வித்தது.
நாரே தக்பீர், நாரே தக்பீர்,
ஏபிசி
நாரே தக்பீர்.
தொடர்ந்து மனிதநேய
நான் சுருக்கமாக 3 நிமிஷம் அடிக்க அதுக்கு முன்னாடியே முடிச்சிருவேன். ஆர்எஸ்எஸ் வந்து தொலைநோக்கு திட்டத்தில் உள்ளது சித்தாந்தம். நம்ம அத்வானியை கண்டு ஜர்க்காகும் போது அதை விட ஒரு சைத்தான் மோடி வந்திருக்கு. இப்போ இவனை பார்த்து என்னடா அப்படின்னு நினைக்கும் போது அதை யோகிங்கிறாங்க. அவன் இதை விட பயங்கரமான ஆள். அவங்க வந்து எந்த அளவுக்குன்னா இப்போ 330 எடுத்தாங்க, 303 எடுத்தாங்க, இப்போ 240 எடுத்தாங்க. ஆகா ஏதோ மக்கள் வந்து நம்மளை தண்டிக்கிறாங்களேன்னு நினைக்கல. ஒன்று முஸ்லீம்களுக்கு நம்ம சரியா செய்யலையோ, கொடுமைப்படுத்தலையோ, அதனால தான் அந்த ஒரு தீவிர இந்துக்கள் நமக்கு ஓட்டு போடலையோன்னு நினச்சி இதுதான் ஃபேக்ட்டு. அவன் தொலைநோக்கு திட்டத்தில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கான். இப்போ வந்து டெல்லியில் ஜெயிக்கிறான்னா 30 லட்சம் ஆர்எஸ்எஸ் பயங்கரவாதிகள் தான் அவங்கள சொல்லணும், தொண்டர்கள்னா சொல்லுவாங்க. 30 லட்சம் பேர் 3 நாளைக்கு முன்னாடியே போயிடுவாங்க. எங்கே? டெல்லிக்கு போயிடுவாங்க. எங்கெங்கே தங்கணுமோ அவனுக்கு அவ்வளோ வசதியும் செஞ்சு கொடுக்குறாங்க. 30 லட்சம் ஓட்டை எடுத்துக்கிறாங்க. இப்போ டெல்லியில் ஆம் ஆத்மிக்கு விழுகிற ஓட்டை 30 லட்சம் ஓட்டை எடுத்துக்கிறாங்க. இவங்க 30 லட்சம் ஓட்டை சேர்த்துக்கிறாங்க. ஏன்னா தேர்தல் கமிஷன் அவன் கையில் இருக்கு. இந்த கடைசி நேரத்தில் சேர்க்குறாங்க பார்த்தீங்களா, அது பூரா ஆர்எஸ்எஸ்காரங்க. அவன் மத்திய பிரதேசக்காரனா இருப்பான், அசாமா இருப்பான், ஒரு ராஜஸ்தானா இருப்பான். அப்படியே கையில் நிற்கும் போதே 60 லட்சம் ஓட்டோட வந்து நிற்கிறாங்க.
நீதிபதியில் ஒரு 30 பேர், ஆனால் தலைமை நீதிபதி பெரிய பெரிய ஆளுங்க, அரசியல்வாதிகள் ஒரு 100 பேர், இந்த மாதிரி முக்கியமான ஆளுகளை இன்னைக்கு செல் பேசாம இருக்கவே முடியாது. ஒட்டு கேட்டுறாங்க. அவன் எப்படியானாலும் 90 பேர் அநியாயக்காரனா தான் இருப்பான். அரசியல்வாதிங்கும் போது அநியாயக்காரனா தான் இருப்பான். அவன் குடுக்கல் வாங்கல எல்லாத்தையும் போய் டேப் பண்ணி எடுத்து தூக்கி வச்சு குத்து குத்துன்னு இடி அப்படின்னு குத்தி பணிய வைக்கிறாங்க. அதில் தான் நம்ம பழனிசாமியும் இப்போ மாட்டிக்கிட்டாரு.